முக்கியமான ஒரு விஷயம், இந்த சம்பவம் நடந்து 5 நாள் 6 நாள் ஆக போகுது. பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு குறையில. நீங்க யாரை கேட்டீங்கன்னாலும் நான் சொல்றேன், என்னோட அனுபவத்தில் இந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு 50 பேர்கிட்ட நான் பேசியிருப்பேன். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லல. திருவாளர் பொதுஜனம் கவர்மெண்ட் தான் தப்பு, திமுக தப்பு பண்ணிடுச்சு, செந்தில் பாலாஜி பண்ணிருப்பாரு, இப்படிதான் சொல்றாங்களே ஒழிய பொதுமக்களுடைய கருத்து அனைத்து வயதினர், ஆண் பெண்கள் எல்லாரும் நல்லாவே ஆயிடுச்சுங்க.
விஜய் மேல ஒரு அனுதாபம் அப்படியே கிரியேட் ஆயிருச்சுங்க.
அதாங்க இதுல இருக்க சிக்கல்.
ஆயிருச்சு. அதான்
இந்த இடத்துல வந்து திமுக தோத்து போய் நிக்குது. செல்வாக்க சிறிதளவும் குறைக்கவில்லை, மாறாக திமுக எதிராக இருக்கக்கூடிய வெறுப்பு இன்னும் அதிகமா வளர்ந்திருக்குது. திமுக தான் இதை செய்திருக்கிறது என்று விஜயோட ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் 90% மேல, 99% மேல நம்புறாங்க.
பாதிக்கப்பட்டவங்களும் அதான் சொல்றாங்க.
அதுதான் கொடுமை. பாதிக்கப்பட்டவர்களை பலி கொடுத்தவங்கள ஒரு குடும்பம் கூட விஜயை குறை சொல்லல, அரசாங்கத்தை தான் குறை சொல்லுது. நிலைமையை எப்படி திமுக சமாளிக்க போகுது? அரசியல் ரீதியாக அதை விஜய்க்கு எதிராக திருப்பணும்னு திமுக விரும்புது. ஆனா இது மொள்ள மொள்ள திமுக எதிராக திரும்பிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஆச்சு.
கம்ப்ளீட்டா திமுக
ஆமா, கம்ப்ளீட்டா திமுக பக்கம் தான் திரும்பி இருக்குது. ரொம்ப எல்லாம் கவர்மெண்ட் தான் திட்டுறான், செந்தில் பாலாஜி திட்டுறான், போலீஸை திட்டுறான்.
போலீஸ் திட்டுறாங்க. விஜய் மீது வந்து ஒரு கார்னர் வந்து அப்படியே மாறுது.
ஒரு பர்சன்ட் நான் ஒரு ஆள் கூட, ஒரு நபர் கூட விஜய் தப்புங்கன்னு சொல்லல.
ஒரு பர்சன்டேஜ் கூட.
நம்ம தான் பேசுறோம் ஜேர்னலிஸ்ட், விஜய் மேல தப்பு இருக்குன்னு.